Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் பார்த்துருப்பீங்க, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. யாரோட ப்ரெஸ் மீட்னு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ப்ரெஸ் மீட்டை தான் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உழைக்காமல் தலைவர் பதவிக்கு வந்த ஒரே ஆள் பாஜக தலைவர் தான், அதுவும் அண்ணாமலை மட்டும்தான் அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். அதற்கு வந்து நேற்று சென்னையில் நேற்று இரவு நடந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு அதிரடியான பதிலடியை கொடுத்திருக்கிறார். அதை பார்ப்பதற்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதவியை பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்கிறதா? அவர் எப்படி அந்த முதலமைச்சர் பதவிக்கு வந்தார்? அதாவது மக்கள் அவரை ஓட்டு போட்டு முதலமைச்சராக உட்கார வச்சாங்களா அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ காட்ட போகிறோம் மக்களுக்கு. அதாவது ஃபர்ஸ்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்படி அந்த முதல்வர் பதவிக்கு வந்தார் அப்படின்றத நான் உங்களுக்கு ஓவர்லே போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அவர் இப்படி தான் தவழ்ந்து அந்த முதலமைச்சர் பதவியை பிடித்தார். ஆனால் அந்த முதலமைச்சர் சீட்டில் உட்கார்ந்த பின்பு அந்த முதலமைச்சர் பதவி கொடுத்த சசிகலா அம்மையாருக்கே இவர் உண்மையா இல்லை துரோகம் பண்ணியிருக்கார். சரிங்களா? இப்போ வந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொடுத்த பதிலடியை நீங்கள் பார்த்துட்டு வாங்க, மீதியை நம்ம பேசுவோம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக தன்னுடைய தன்மையெல்லாம் இழந்து, இதற்கு முன்பு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எப்படியெல்லாம் இருந்தார்களோ அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் எப்படி ஆயிருச்சுன்னா ஒரு பிட்டிங் ஏஜென்ட் பார்ட்டியாக மாறி இருக்கிறது. டெண்டர்ல போடுவாங்க, ஹையஸ்ட் டெண்டர் லோவஸ்ட் டெண்டர்னு போடுவாங்க. அதுபோல் ஹையஸ்ட் டெண்டர் கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கருத்தை பேச வேண்டாம் நினைச்சேன். காலையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், கட்சியை பற்றி சில கருத்துக்கள் சொல்லியிருந்தார். யாரையோ பிடித்து பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? உழைக்காமலே பதவிக்கு வந்த அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அண்ணாமலைக்கு இருப்பது வாயும் வாக்கும் தான். அவர் மைக்க பார்த்தாவே பொய் பேசுவாரு அப்படின்னு எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதற்கு நான் கருத்து சொல்லவில்லை என்றால் தவறாக போய்விடும். காரணம், நாளைக்கு நான் ஒரு மூன்று மாத காலம் வெளியே படிக்க செல்கின்ற காரணத்தினால இதே கருத்தை தமிழகத்துல பத்து முறை சொன்னீங்கன்னா அது உண்மையாயிரும். அதனால இந்த கருத்துக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கேன். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்க ஊர் சிலுவம்பாளையத்துல ஒரு மர்டர் நடந்தது. பங்காளிகளுக்குள்ள சண்டையில ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட பிறகு அதே சிலுவம்பாளையத்துல ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு சிறைக்கு போனார். அதன் பிறகு கைது செய்யப்படாத ஒருத்தர் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சிருந்தார். இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், அன்னைக்கு அதிமுகவுடைய அமைச்சர், அவர் கையை காலை பிடித்து அந்த வழக்கை முடித்துவிட்டு வெளியே வந்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோர்த்த மனிதர் நீங்கள். ஆனால் தயவு செய்து எனக்கு நேர்மையை பற்றி, நாணயத்தை பற்றி எனக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். அதே கொங்கு பகுதியில் அதே பக்கத்து மாவட்டத்தில் வந்தவன், அருமை பெருமை எல்லாம் எனக்கு தெரியும். கூவத்தூர்ல நடந்தது கட்சியினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிகழ்வா? கூவத்தூர்ல நடந்தது அலங்கோலம். ஒரு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய ஒரு கட்சி, தமிழகத்தில் திமுகவுக்கு மாற்றாக இருக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் நினைத்த ஒரு கட்சி, கூவத்தூர்ல நீங்க என்ன அநியாயம் பண்ணீங்க?
இஎம்ஐ டெண்டர் சிஸ்டத்துல கட்சியினுடைய முதலமைச்சரை தேர்ந்தெடுத்தேன். ஹையஸ்ட் பிட்டராக எடப்பாடி பழனிசாமி, மீடியம் பிட்டராக கொங்கு பகுதியில் இன்னொரு அமைச்சர், லோவஸ்ட் பிட்டராக தென் தமிழகத்தில் ஒரு அமைச்சர். என்ன பிட்டிங்க? எந்த எம்எல்ஏவுக்கு மாசம் மாசம் என்ன பணம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கூவத்தூர்ல அந்த பிட்டிங் முறை. அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயினுடைய மகனை பச்சையின்களே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை, இது அகந்தை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிணத்து தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள். நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது. இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேங்க, ஒரு உண்மையை சொல்றேன். எதற்காக எனக்கும் அதிமுகவினுடைய தலைவர்களுக்கும் சண்டை? இதெல்லாம் தனிப்பட்ட வாய்க்கால் பிரச்சனையா? மேடையில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அதிமுகவோடு கூட்டணி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள். எனக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் பிரச்சனையா? நம்முடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசி மூலமா கூப்பிடுறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசியில மோடி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய போறாங்க. எல்லா முதலமைச்சர்களும் கூட்டணி கட்சியினுடைய முதலமைச்சர்களும் அங்க போறாங்க, நீங்களும் வாங்க நான் போலான். அதற்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன பதில் என்னன்னா, தோற்க போகிற மோடிக்காக நான் எதற்கு வாரணாசிக்கு வர வேண்டும் என்று சொன்ன பதில். இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும். என்னுடைய தலைவனை பற்றி எப்படி எடப்பாடி பழனிசாமி என்று பேசினாரோ, மானமுள்ள அண்ணாமலை அன்றிலிருந்து கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் நான் ஏற்றுக்கொண்டது கிடையாது, எப்பொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தவழ்வதை பற்றி, ஒருத்தருடைய காலை பிடிச்சு கட்சி ஆட்சிக்கு வர்றதை பற்றி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாம மாசம் மாசம் எம்எல்ஏக்கு பணம் கொடுத்து முதல்வர் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தயவு செஞ்சு இந்த விவசாயினுடைய மகன் அண்ணாமலைக்கு நீங்கள் பாடம் எடுக்க வேண்டாம். எப்படி வர வேண்டும், எப்படி அரசியல் இருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற பாடம் எடுக்க வேண்டும்.
அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த முதலமைச்சர் சீட்டில் நாலு வருஷம் உட்கார்ந்துருந்தீங்க அப்படின்னா அது பாஜக போட்ட பிச்சை. பாஜக போட்ட பிச்சையில் தான் நீங்கள் அந்த நாலு வருஷம் முதலமைச்சராக உட்கார்ந்தீங்க. சும்மா ப்ரெஸ் மீட்டில் வாய்ச்சோடால் சவால் விடுற வேலையெல்லாம் வேணாம். களத்துக்கு வாங்க. மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு இருக்கா, அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கா அப்படின்றத பார்த்துருவோம். மக்கள்கிட்டே கேட்போம், மக்களே சொல்லுவாங்க. எதிர்க்கட்சி தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை தான் சொல்லுவாங்க. ஆனால் பேருக்கு தான் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர், ஓகேவா? ஆனால் உண்மையாலுமே எதிர்க்கட்சி தலைவராக இந்த தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருப்பவர் திரு அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான். அண்ணாமலை அவர்களை பற்றி பேசுறதுக்கோ அண்ணாமலை அவர்களின் பதவியை பற்றி பேசுவதற்கோ இந்த தவழ்ந்த பாடியாருக்கு என்ன அருகதை இருக்கிறது, என்ன தகுதி இருக்கிறதுன்னு நான் கேட்குறேன்.
அதாவது மக்கள் வரி பணத்தில், மக்கள் உழைப்பில், மக்கள் பணத்தை சுரண்டி கோடி கோடியாய் சம்பாதித்து பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி எங்க தமிழக மக்களுக்காக ஒரு மிகப்பெரிய பதவியான ஐபிஎஸ் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு தமிழக மக்களுக்காக சேவை செய்வதற்காக வந்த நம்ம அண்ணாமலை அவர்கள் எங்க? இவர் வந்து இன்னைக்கு அண்ணாமலையோட பதவியை பற்றி பேசுறார். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் மக்கள் என்னைக்கு அதை மறக்க மாட்டாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, சாரி தவழ்ந்த பாடியார் அவர்களே, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் தமிழக மக்களை, அப்பாவி மக்களை கொன்று குவித்து விட்டு எனக்கு இந்த விஷயமே தெரியாது, நானே டிவியில் பார்த்து தான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன பாவி நீ. எடப்பாடி பழனிசாமியால் அவங்க கட்சியில் இருக்க தொண்டர்களுக்கு உண்மையாக இருக்க முடியல. ஏன் அவருக்கு பதவி கொடுத்த சசிகலா அம்மையாருக்கு கூட உண்மையாக இருக்க முடியாத துரோகி நீ. நீ வந்து அண்ணாமலை அவர்களை பற்றி பேசுகிற. நான் மீண்டும் சொல்கிறேன், தேவையில்லாத விமர்சனங்களை அண்ணாமலை அவர்களின் மேல் வைத்தால் அண்ணாமலை அவர்கள் நேற்று பொதுக்கூட்டத்தில் சொன்னது போல் காணாமல் போய்விடுவீர்கள் என்பதை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.